ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம யூனிட் ரெண்டுலேருந்து புவி மாதிரி என்ற தலைப்பு பார்க்க போகிறோம். வரப்போகிற குரூப் டூ எக்ஸாமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மா வீடியோவிலேருந்து ஒரு கொஷின் அல்லது ரெண்டு கொஷின் கண்டிப்பாக கேட்பாங்க. முக்கியமான தலைப்பு படிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உலகில் முதன் முதலாக புவி மாதிரியை உருவாக்கியவர்கள் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா கிபி நூற்றி ஐம்பதாம் ஆண்டு கிரேக்கர்கள் வந்து உருவாக்கியிருப்பாங்க. என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புவி மாதிரியை வந்து முதன் முதல்ல உருவாக்கியிருப்பாங்க. இந்திய வானியல் அறிஞர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதலாம் ஆரியபட்டர் என்பவர். இவர் வந்து ஒரு நூல் வந்து எழுதியிருப்பார். என்ன நூல் பார்த்தீங்கன்னா ஆரியபட்டர் சித்தாந்தம் என்ற நூலை வந்து எழுதியிருப்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முதன் முதலில் நில வரைபடத்தில் அச்ச தீர்க்க கோடுகளை வரைந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாலமி என்பவர் வந்து வரைந்திருப்பார். அச்ச தீர்க்க கோடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புவி மா உருண்டை வந்து இருக்குது, புவி மாதிரி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா அச்ச தீர்க்க கோடுகளை வந்து இவர் தான் முதல் முதல்ல வரைஞ்சிருப்பார். இது வந்து அச்ச கோடுகள், இது வந்து தீர்க்க கோடுகள் வந்து சொல்லி வரைஞ்சிருப்பாங்க. யார் வந்து முதல் முதலில் வரைந்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாலமி என்பவர் வந்து வரைஞ்சிருப்பார். புவியுடைய வடிவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜியாய்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கோள வடிவத்தை வந்து இங்கிலீஷில் வந்து ஜியாய்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து புவியுடைய பரப்பளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி பத்து புள்ளி ஒரு மில்லியன் சதுர கிலோமீட்டர் வரை இந்த புவியுடைய பரப்பளவு வந்து இருக்குது. அடுத்தது புவியின் மையத்தில் காணப்படும் ஜீரோ டிகிரி அச்சக்கோடு டேஸ் எனப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த புவியுடைய மையம் இதுதான். இதனுடைய அச்சக்கோடு வந்து என்னன்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நிலநடுக்கோடு, நிலத்துடைய நடுக்கோடு அப்படிங்கிறதுனால நிலநடுக்கோடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு அச்சக்கோட்டிற்கும் இடைப்பட்ட நிலப்பரப்பு தூரம் வந்து எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கோடு இருக்குது, அதுக்கப்புறம் வந்து இந்த இங்கே ஒரு கோடு இருக்குங்களா. இந்த மாதிரி வந்து நிறைய கோடுகள் வந்து வரைஞ்சிருப்பார். முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது கோடுகள் இருக்கும். இதில் வந்து இந்த கோடுக்கு இந்த கோட்டுக்கு வந்து டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா நூற்றி பதினோரு கிலோமீட்டர் வந்து டிஃப்ரெண்ட் இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா புவியின் மீது கிடைமட்டமாகவும் செங்குத்தாகவும் கற்பனையாக கோடுகள் வரையப்பட்ட கோடுகள் டேஸ் கோடுகள் அப்படின்றாங்க. இது வந்து கற்பனையாக வந்து வரைஞ்சிருக்க கோடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து என்னன்னு சொல்கிறாங்கன்னா அச்சக்கோடுகள், தீர்க்க கோடுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து எப்படி கொஷின் கேட்கலான்னு பார்த்தீங்கன்னா புவியின் மீது கிடைமட்டமாகவும் செங்குத்தாகவும் கற்பனையாக கோடுகள் வரையப்பட்ட கோடுகள், அதாவது இப்படி பார்த்தீங்கன்னா கிடைமட்டம்னா இப்படி நீளமாக இருக்கும், செங்குத்துனா இப்படி நேராக இருக்கும். இப்படி நேராக இருக்கிற கோடுகள் வந்து தீர்க்க கோடுகள், இப்படி கிடைமட்டமாக இருக்கிறது வந்து அச்சக்கோடுகள். இது வந்து கண்டிப்பாக பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுலேருந்து ஒரு கொஷின் வந்து ஆல்ரெடி ப்ரீவியஸ் இயர் கொஷினில் கேட்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.